சின்ன சின்ன பறவையான சிட்டுக்குருவி, தேடி தேடி திரிவதென்ன சிட்டுக்குருவி? என்ன வேண்டும் என்ன வேண்டும் சிட்டுக்குருவி, என்னிடம் நீ சொல்ல வேண்டும் சிட்டுக்குருவி. உணவு தேடி திரிகின்றாயோ சிட்டுக்குருவி, ஊக்கமது கைவிடாத சிட்டுக்குருவி. பணமும் வேண்டாம் காசும் வேண்டாம் சிட்டுக்குருவி, பச்சை நெல்லை நான் தருவேன் சிட்டுக்குருவி. கூடு கட்டி வாழ்வதற்கு சிட்டுக்குருவி, குச்சிகளை தேடுகின்றாய் சிட்டுக்குருவி. பாடுபட்டு வேலை செய்ய சிட்டுக்குருவி, பாடமெல்லாம் கற்று தரும் சிட்டுக்குருவி. வீட்டுக்குள்ளே எந்த இடம் சிட்டுக்குருவி, வேண்டுமோ நீ சொல்லிடுவாய் சிட்டுக்குருவி. டை அங்கே கட்டி கொள்வாய் சிட்டுக்குருவி. கொடுக்க வேண்டாம் வாடகையும் சிட்டுக்குருவி, கூட்டை நாங்கள் கலைக்க மாட்டோம் சிட்டுக்குருவி. குஞ்சிகளை தொடவும் மாட்டோம் சிட்டுக்குருவி, சேட்டையொன்றும் செய்ய மாட்டோம் சிட்டுக்குருவி. தின்ன மீது தின்னம் தாகும் சிட்டுக்குருவி, தின்ன மீது திண்ணமாகும் சிட்டுக்குருவி.
உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். மேலும் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் எமது சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.